நீங்க வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு ஏதாவது தகுதிகள் வச்சிருக்கீங்க?
நிச்சயமாக.
அது என்ன தகுதி?
அதாவது அவங்க 450 வகையான சரக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் வித்துக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு 15 சரக்கு பேரா தெரிஞ்சிருக்கணும்.
ஓ.
Accord brandy, Admiral brandy, British brandy, Lachlan brandy, Marcus brandy, Monitor brandy, என்ன தேவை? ஏ நீ என்ன குடிக்கனே தெரியாத உன்னை கொண்டு வேட்பாளர் நிப்பாட்டி நீ எங்க பாராளுமன்றத்துல போய் நீ படுத்துறைக்கிட்ட. கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஓ.
நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் செங்கோட்டையாக இருந்தாலும்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சியை நோக்கி ஆதரவு தெரிவிக்கிறதும் வாக்கு வங்கியை நோக்கி அரசியல் கட்சிகள் ஓடி வர்றதும் வழக்கமா இருக்கு. இந்த தேர்தல்ல குடிகாரர்களுடைய ஓட்டு எந்த பக்கம் செல்ல போகுது? தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய தலைவர் செல்லப்பாண்டியன் நம்மோடு இருக்காரு. பேசுறதுக்கு நிறைய இருக்க அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். சார், என்ன சார், பாராளுமன்ற தேர்தலில் மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கமும் களத்துல இறங்கிட்டீங்க. ரொம்ப தீவிரமா நீங்களும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கீங்க. வேட்பாளர் கூட விட்டுருக்கீங்க போல இருக்கு. எந்தெந்த தொகுதியில அறிவிச்சிருக்கீங்க?
அதாவது நீங்களும் என்னமோ இலக்காரமா கேட்குறீங்களே. கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஓ.
நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் செங்கோட்டையாக இருந்தாலும் அங்கே கொடியேற்றக்கூடிய அலங்கரிக்கக்கூடிய அளவில் நாங்கள் இங்கே கை வைக்கணும். அப்படி இருக்கும்போது அசால்ட்டாக நீங்களும் அப்படின்னு கேட்குறீங்க. இதுவரைக்கும் கோட்டை அடித்தா கொடியே, அது எந்த கொடியாக இருந்தாலும் பிடிப்போம், அது என்ன கோஷம் வேணாலும் போடுவோம், அப்படித்தான் இருந்தோம்.
ஓகே.
ஆனால் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாங்களும் தொலைநோக்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் பார் நடத்துகிறவர்கள் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக சில பேர் போகிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. மதுபான ஆலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் மக்களவைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
பிரமாதமா கவிதையா பேசுறீங்களே டி ராஜேந்திரன் மாதிரி.
ஏங்க, அதாவது உண்மைதானங்க. தூத்துக்குடியில ஒரு எங்க முதலாளி அம்மா நிற்கிறாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல எங்க முதலாளி நிற்கிறாங்க, அரக்கோணத்துல எங்க முதலாளி நிற்கிறாங்க, இப்படி சொல்லிட்டே போலாம். அப்போ அவங்க மட்டும்தான் மக்களவைக்கு போகணுமா? ஏன் நாங்களும் வந்து இந்த பகுத்தறிவு பூமியில
நான் இந்த குடிச்சு குடிச்சு ஓடா தேஞ்சு போன ஒருத்தன் போக கூடாதான்னு கேக்குறீங்க.
குடிச்சு குடிச்சு இல்லை, இந்த குடிமகனா இருந்து ஓட்டை போட்டு போட்டு தேஞ்சு போனவங்க நாங்களும். சரி, அதாவது அவங்க அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு, குடிகாரங்கள் வேறுங்கிற பார்வையில தான் என்ன அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க செய்யணும். அரசியல் பண்றவங்க இந்த மண்ணு நாகர்கோவில் மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. இந்த நாகர்கோவில் குமரி மாவட்டம் இந்திய திருநாட்டினுடைய தென்கோடியில இருக்கக்கூடிய மண்ணில இருந்து நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த எல்லைக்காக போராடி மார்பு சிலையை அகற்று தோல் சிலை போராட்டம், இந்த மண்ணை காக்கின்ற போராட்டம், கடைசியாக இந்த மதுவை ஒழிப்பதற்காக உண்ணாமலை கடையிலே ஐயா சசி பெருமாள் அவர்கள் டவரிலே ஏறி உயிர் நீத்த 2015 உயிர் நீத்த மண் இந்த நாகர்கோவில் மண்.
தோல் சிலை போராட்டம்.
மதுவாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் இந்த மலையை குடைவதாக இருந்தாலும் அத்தனைக்கும் போராடி செத்துருக்காங்க. இந்த நிமிஷம் போன விளவங்கோடுல இன்னைக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் நிற்கிறாங்கன்னா அவர் தன்னுடைய கணவனை இழந்திருக்கிறாங்க என்று சொன்னால் எதற்காக? இந்த மண்ணை காப்பதற்காக. ஆக இந்த கடைசி நொடி வரை இந்த குமரி மாவட்டம் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கான குரலாக இருக்கின்ற வேலையில மதுபான ஆலை நடத்துறவங்க
ஒருவேளை மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் நாம் தமிழர் கட்சியோட பி டீம் ஆயிட்டீங்களா?
அந்த அதாவது எங்களுக்கு ஏ டீம் ஏங்க நீக்கமர இருக்குங்க. அரசியல், ஆன்மீகம், ஐடிஐ எல்லாத்தையும் நீக்கமர இருக்கிற நான் தான் சொன்னேன்ல, இது வரைக்கும் பார்களே எங்களுக்கு அரசியல் பயிற்சி பண்ற எங்களுக்கு வந்து கொடியை ஏத்துற ஏங்க தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ண கட்சியவே கழட்டிடுறாங்க. தேர்தல் கமிஷன்ல வந்து பதிவு பெற்ற கட்சி அந்த கொடி கம்பத்தை எது கழட்டுற? ஏன் உங்க ஆணையத்துல பதிவு பெற்ற கட்சியா 6% மேல ஓட்டு வாங்கின கட்சி தலைவர்கள்? ஏங்க இதுக்கு முன்னாடி இருந்த பாரத பிரதமர்ல இருந்து இந்த நாட்டை காத்த காந்தியடிகள், காமராஜர், அண்ணா, அம்பேத்கர் எல்லாத்தையும் முக்காடு போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? ஏங்க இந்த நாட்டை பாதுகாத்த தேர்தல் நேரத்துல மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சரி, இப்ப மதுப்பிரியர்களுடைய வாக்கு எந்த பக்கம்?
அதுதான் சொல்றேன். இந்த ஏன்னா நீங்க ஏதோ இவங்க மதுப்பிரியர்கள்னா அவங்க ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாகி விட்டார்கள்ங்கிற பார்வையிலே பார்த்துட்டு இருக்கீங்க. பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வாழ்ந்த பூமி. கும்பகோணத்திலே 1963 ஜூன் 21 குடிகாரர் மாநாடு கண்ட மண் தமிழ்நாடு.
ஓகே,
நான் தந்தை பெரியாருடைய பேரனாக நான் இந்த குமரி மாவட்டத்துல வந்து இன்னைக்கு நான் களத்துல இறங்கியிருக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கும் உணர்வு இருக்குல்ல.
இல்ல இப்ப நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, விளவங்கோடு தொகுதியில நீங்க நாம் தமிழர் வேட்பாளரை ஆதரிக்கிறீங்க. தமிழகம் முழுவதும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? குடிமகாரர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
தமிழகம் முழுவதும் இந்த தமிழ் மண்ணுக்காக எங்களுடைய மது டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள், அந்த மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய தகுதியான எம்பி, அது எந்த கட்சியாக இருந்தாலும். சும்மா அங்க போய் வெட்டியா கதை பேசுற ஆளுகள் எல்லாம் இல்லை. நாங்கள் அனைத்து கட்சியிலும் சிறந்த மக்களவை உறுப்பினராக வேட்பாளராக போட்டியிடுகின்றவர்களை கைகாட்டி கொண்டே வருகிறேன். தமிழ்நாடு முழுவதும் இப்ப நான் தொகுதி வாரியாக போயிட்டு இருக்கேன். நேற்று விருதுநகரில் விஜய பிரபாகரன் புரட்சி கலைஞருடைய மகன் விஜய பிரபாகரனுக்காக பிரச்சாரம் செய்து விட்டு வந்தேன் சாத்தூர் தொகுதியில. இன்னைக்கு குமரி மாவட்டத்தில் வந்திருக்கிறேன்னு சொன்னால் அந்த டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள், அதாவது கிட்டத்தட்ட மது வருமானம், டாஸ்மார்க் மதுவினால் வரக்கூடிய வருமானம் 50,000 கோடி அரசுக்கு வந்தாலும் கஜானா காலியாகி இருக்கிறதுங்கிறாங்க. அங்கேயும் கடை நாங்க குடிச்சிட்டு அரச டாஸ்மார்க் கடையில பாட்டுக்கு மேல 10 ரூபா வாங்குறான். இப்ப வீரன்கிற சரக்கு, வீரன் சரக்கை கொடுத்து இந்த தேர்தல் நேரத்துல 160 ரூபா வித்துக்கிட்டு இருந்ததை டக்குன்னு எங்க ஐயா மதுவிலக்குத்துறை அமைச்சர் 140 ரூபாய்க்கு வீரன் சரக்கு. எது இந்த வர்ற 20ஆம் தேதி வரைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வீரன் வந்து காணாம போயிடுவாரு.
சரி.
என்ன
அந்த வீரன் உள்ள போனா தானே எல்லாரும் வீரன் ஆவாங்க, தேர்தல் வேலை செய்வாங்க.
அதாங்க அந்த காலத்துல இது வீரம் விளைஞ்ச மண்ணா இருந்தது. இந்த மண்ணுல வந்து புலித்தேவன்ல இருந்து சுந்தரலிங்கத்துல இருந்து வேலுமங்கை வேலுநாச்சியார்ல இருந்து அங்கிட்டு நம்ம தீரன் சின்னமலையிலிருந்து பல தமிழகம் முழுவதும் வீரன் எழுந்த பூமி.
ஆச்சியார்.
அதே நேரத்துல இந்த இந்திய திருநாட்டிற்காக வீரர்களை உருவாக்கிய நேதாஜியினுடைய படைகள் தமிழ்நாட்டில இருந்து அதிகமா போயிருக்கு. அப்பேற்பட்ட வீரர்களை உருவாக்கிய மண்ணுல இன்னைக்கு வீரன்னு சரக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எங்க ஐயா மதுவிலக்குத்துறை அமைச்சருக்கும் இந்த தமிழர்
உங்களுக்கு செந்தில் பாலாஜி அந்த துறையை வச்சிருந்தாரு. இப்ப ஈரோடு முத்துசாமி கண்ட்ரோல்ல இருக்கு.
மிகப்பெரிய
வந்தவர் அவரோட ஆளுமை எப்படி இருக்கு?
அருமையா, அதாவது செந்தில் பாலாஜி எல்லாம் வந்து கத்துக்குட்டிங்க. எங்க ஐயா முத்துசாமி அடிக்கிற அடி பாரு வீரன் சரக்கு. அதாவது அங்க போய் குடிச்சிட்டு வந்தா வீரன் சரக்கை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வீட்டுல போய் வீணா வம்புழுக்கலாம்.
ஓ
அப்புறம் அவ பொண்டாட்டிட்ட அவ அடிக்க அவ அடிக்க இப்படியே குடும்பத்தை இது பண்ணிட்டு இப்படியே ஓட்டை யாருக்காவது எங்க யாருக்கு ஓட்டு போட்டோன்னு தெரியாம போகும். அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி தானே இனிமே நடக்காது.
சரி, இப்ப தேர்தல் தேதி அறிவிச்சு தேர்தல் நடக்குது இல்லைனால் அன்றைய நாள்ல டாஸ்மாக் கடைகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் உங்களை மாதிரி அந்த மதுப்பிரியர்கள் அந்த உங்க சங்கத்துல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு தானே?
எப்போ
அந்த தேர்தல் வாக்கு பதிவு நாள் அன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நாள்
ஏங்க அன்னைக்கு அதாவது அதுக்கு தான் எங்க இந்த வீரன் சரக்கை வந்து விளம்பரமே இல்லாம வேணுங்கிற அளவுக்கு வாங்கி வச்சிருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
பாதிப்பே இல்லை.
அது திராவிட கட்சிகள் வந்து அந்த கட்சி இந்த கட்சிலாம் இல்ல. அந்த 2 நாளைக்கும் வந்து இவர்களே உற்பத்தி செய்கின்ற சரக்கு வந்து அந்த 2 நாளைக்கு ஏன் மூடுறாங்க? அன்னைக்கு சேல்ஸ் ஆகாது. ஏன்னா எல்லாம் வாங்கி ஓட்டு போட்டு வத்தியா வந்து வாங்கிக்கோ, அங்க போய் வாங்கிக்கோ, ஒரு டோக்கனை கொடுப்பாங்க. இதெல்லாம் ஊரறிஞ்ச ரகசியம். இந்த கேப்பாரி முள்ளமாரித்தனத்தை எல்லாம் தகர்த்தெறிந்து தமிழ்நாட்டிலே ஒரு தலை சிறந்த ஒரு வீரமிக்க தமிழனை உருவாக்கக்கூடிய அளவுல தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இருக்கு.
இப்ப மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வந்து இவ்வளவு தெளிவான ஒரு அரசியல் பார்வை இருக்கு.
நீங்க
மண்ணை காக்கணுங்கிறீங்க, மக்களை காக்கணுங்கிறீங்க, அதே நேரத்துல அது குடிகாரர்களை திரட்டி வச்சுட்டு அது எப்படி சாத்தியம்?
அருமையா சொன்னீங்க. நிச்சயமாக எங்க குடிக்காதவங்களுக்கு விழிப்புணர்வு தேவை கிடையாது. குடிக்கிறவங்களுக்கு தான். எங்க தன் பெண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியன்னு இருக்காங்க.
பாரதிதாசன் சொன்னார்.
நாகர்கோவில்ல மக்களவை தேர்தலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தண்ணி அடிக்காதவன் என்ன செய்யறாங்க? தன் பண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியங்க போய் எதுக்கு விழிப்புணர்வு?
இப்ப நீங்க தண்ணி அடிக்கிறவங்களுக்கு தான் பொது நல சிந்தனையா இருக்குங்கிறீங்க.
ஏங்க அவங்க அவங்க கொஞ்சம் அப்படியே சிலிப்பாகிற போது போதை என்ன நீ முதல்ல யோசிச்சு பாரு. நீ பாருங்க, பாட்டிலுக்கு மேல இப்ப இந்த வர்ற ஏப்ரல் மாசத்துல இருந்து பாட்டுக்கு மேல 10 ரூபா டெபாசிட் வாங்குறாங்க. எதுக்குன்னா குடிச்சிட்டு திரும்ப அந்த காலி பாட்டில கண்ட இடத்துல போடுறதா திரும்ப கொடுத்தா 10 ரூபா.
ஓகே.
அதாவது இந்த தேர்தல்ல காலி பாட்டிலுக்கு டெபாசிட் வாங்குறாங்க, எங்கிட்ட டெபாசிட் வாங்குறாங்க, எங்கிட்ட டெபாசிட் வாங்குறாங்க.
சரி.
அவங்க டெபாசிட் 19ஆம் தேதி வரைக்கும் எங்க கையில இருக்கு. அதை அவங்க மறந்துட்டாங்க.
அது அதுக்கு எதிர்ப்பு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வந்து 10 ரூபா
ஏங்க எதுக்குங்க ஏங்க வாட்டர் பாட்டில் தண்ணி குடிக்கிற பாட்டிலுக்கு நீ போய் வாங்குவியா? 10 ரூபா வாங்குவியா குடிச்சிட்டு அந்த பிளாஸ்டிக்?
அந்த அந்த பாட்டில திருப்பி கொடுத்துட்டு அந்த 10 ரூபாய் கழிச்சு தருவாங்க சரக்குக்கு.
அப்ப ஏதோ மது போதைக்கு அரசாங்கம் விற்கக்கூடிய சரக்குக்கு அடிமையாகிவிட்டாங்க ஒரே காரணத்துக்காக பாட்டுக்கு மேல 10 ரூபா டாஸ்மார்க் ஊழியர் வாங்கிடுறான். பாட்டுக்கு மேல 10 ரூபா வாங்கிட்டு இதை குடிச்சிட்டு திரும்ப கொண்டு போய் கொடுத்தா 10 ரூபாங்க. இவன் குடிச்சிட்டானா எங்க கொண்டு போய் கொடுப்பான்? அவன் குப்புற கவுந்து கிடப்பான். அப்ப அந்த 10 ரூபாய விஞ்ஞான ஊழல். இந்த கேப்பாரி முள்ளமாரித்தனத்தை எல்லாம்
இது எவ்வளவு நாள் ஆச்சு இது அமலுக்கு வந்து?
அமலுக்கு அதாவது ஒரு 7-8 மாநிலங்கள்ல வந்து 7-8 மாவட்டங்கள்ல வந்து திண்டுக்கல், நீலகிரி மலை பிரதேசத்துல தான் வச்சிருந்தாங்க.
ஓகே.
வாட்டுக்கு 10 ரூபா வாங்கி அந்த சூழலை காக்கணுங்கிறதுக்காக நம்ம நீலகிரி, தருமபுரி, பெரம்பலூர், அரியலூர், இப்படி நம்ம தேனி மாவட்டம், ஒரு 7-8 மாவட்டம்.
சூழலை காக்கணுங்கிறக்காக மலை
இப்ப இந்த ஏப்ரல் 1ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்கள்லயும் பாட்டிலுக்கு நிச்சயமா.
இது ஒரு விஞ்ஞான ஊழலா தான் பாக்குறீங்க.
ஏங்க குடிச்சிட்டு திரும்ப கொண்டு வந்து கொடுத்தா 10 ரூபான்னா ஏன் அங்க குடிக்கிற கோக்கு பெப்சி இருக்காங்களா, குளிர்பானங்கள் என்ன பிளாஸ்டிக் தானே, அது குடிச்சிட்டு தூக்கி எறிகிறாங்கல்ல, அங்க டெபாசிட் வாங்க, அந்த பாட்டில் திரும்ப கொடுத்தீங்கன்னா 10 ரூபா வாங்க முடியுமா உன்னால?
இப்ப மது குடிப்போர் விழிப்புணர்வு
தேங்காய் பாட்டில், ஊறுகாய் பாட்டில், அத்தனை பாட்டில் தூக்கி வீசி எறிகிறாங்கல்ல, அதுக்கெல்லாம்
அப்ப குடிகாரர்களை இலக்காரமா பாக்குது அரசு.
நிச்சயமாக அது அதாவது இவர்கள் தமிழ்நாட்டில் 61% பேர் அடிமையாகி விட்டார்கள். இவர்களை என்ன வேண்டும்
இல்ல, புள்ளிவிவரம்படி நீங்க 61 பேர் குடிக்கிறாங்க.
இதை நான் சொல்லல. சட்டமன்றத்துல 2015 சமூகத்துறை அமைச்சராக இருந்தவர் அங்க பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இப்ப நீங்க தள்ளாடுனாதான் அரசு ஸ்டெடியா நிக்க முடியும். ஆனா அரசுக்கு உங்க மேல கரிசனம் இல்லைங்கிறீங்களா?
நிச்சயம். அது இல்லாதனால தானே நான் இப்ப வந்து குமரி மாவட்டத்துல குமரிக்கிட்டு இருக்கேன்.
ம், ம்.
என் மண்ணை காக்கிறதுக்கு, அதாவது நாங்க எங்க வருமானத்தை வச்சு டாஸ்மாக் ஊழியர் பிழைச்சிட்டு போவோம், பாருக்கு வரோம், பார் ஊழியர்கள் பிழைச்சிட்டு போவோம். அங்கிட்டு வெளியில வந்தா ஊத சொல்ற காவல்துறை, கண்ணியமிக்க காவல்துறை, நீ குடிச்சிருக்க அரசாங்கத்துல சரக்க குடிச்சிருக்கன்னு ஊத சொல்றாங்க, ஊதுறோம். அப்போ உடனே 10,000 ரூபாய் ஃபைனு. டூ வீலர்ல போனா பிடிக்காங்க. இந்த இதெல்லாம் இவ்வளவு எல்லாம் வேண்டாம். எங்க பாராளுமன்றத்தை இந்த 2024 பாராளுமன்றத்திலே முதல் வயதை வந்து டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் குடிக்கிற வயசை வந்து 30 ஆக்க வேண்டும். இப்ப 21 வயசு.
அது ரொம்ப அதிகபட்சமா நீங்க காலேஜ் முடிப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் முடிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட் இருக்கும்.
ஏங்க அதுல என்ன என்ஜாய்மெண்ட்? ஏங்க
உங்க குரல்ல நான் பேச வேண்டியதா இருக்கு. நீங்க 30 வயசு ஆக்கிட்டீங்க.
ஏங்க அப்பன் ஆத்தா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. 21 வயசு வரைக்கும் படிக்க வச்சுட்டு அவங்க சமூகத்துக்குள்ள தள்ளி விடுறாங்க. அதை காக்க வேண்டிய பொறுப்பு இந்த
நீங்க வைக்கிற டிமாண்ட் வந்து 30 வயசுல அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிரும், ஒரு குழந்தை பிறந்துரும், அப்பவே அவன் குடிச்சான்னா அது சரியா இருக்கும்?
இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்னா 30 வயசு வரைக்கும் அவன் குடிக்காம இருந்து கல்யாணம் முடிச்சு ஒரு வேலை போயிட்டானா என்ன மயிருக்காரன் குடிக்கான் அவன், அதுக்கப்புறம் அவன் குடும்பத்தை பார்த்துட்டு போயிடுவான். நீங்க 21 வயசு வரைக்கும் அப்புறம் ஆத்தாலும் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி படிக்க வச்சிருப்பாங்க. இந்த இவர் வெளியில வந்த உடனே இவங்க விற்கிற வீரஞ்சரக்க குடிச்சு போட்டு வீணா போறதுக்கு 30 வயசு ஆகியாச்சுன்னா அவன் என்ன செய்வான்?
சரி, இந்த பாராளுமன்ற தேர்தல்ல மது ஒழிப்பார் விழிப்புணர்வு சங்கத்தோட நிலைப்பாடு என்ன?
நிலைப்பாடு ஒவ்வொரு தொகுதி 40 தொகுதியிலும் பாண்டிச்சேரி உட்பட ஒவ்வொரு தொகுதியிலும், அதாவது எங்களுடைய கோரிக்கை, கடல் நீரில் இருந்துதான் தமிழ்நாட்டில் மதுபான ஆலைகள் இயங்க வேண்டும். அங்கதான் தயார் பண்ணணும்.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் கூட வருது. ஒருவேளை தனியா ஊறுகாய் வாங்க வேண்டியிருக்கு, கடல்ல இருந்தா உப்பு கச்சிருக்குன்னு பாக்குறீங்களா?
எதுக்கு ஏங்க?
தனியா ஊறுகாய் வாங்க செலவு மிச்சம் பாருங்க.
அதாவது கடல் நீர்ல இருந்து மிக்ஜாம் புயல் நடந்தப்போ உங்களுக்கு தூத்துக்குடி, நம்ம நாகர்கோயில் இந்த சைடு திருநெல்வேலி எல்லாம் தண்ணியில மிதந்துச்சு. ஆனா கடைசியில பார்த்தா இப்ப கிடையாது. இன்னைக்கு அந்த வாட்டர் can 30 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. அப்போ என்ன பைத்தியகரத்தனம்! இன்னைக்கு அந்த தாமிரபரணி ஆற்றுடைய கால்வாய் வந்து நீர்வழி கால்வாயை வந்து இன்னும் முடிக்கல, அது கிடப்புல கிடக்கு. ஒரு தடுப்பணைகளை கட்டி நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும். எதுவுமே செய்ய மாட்டேன். நாங்களும் பைத்தியக்கார மாதிரி நீ வீரஞ்சரக்கு கொடுப்ப, அதை குடிச்சிட்டு வீணா போகணுமா? இந்த மண்ணு வந்து நான் தான் சொல்லிட்டேனே, உரிமைக்காக போராடுகின்ற மண்ணு குமரி மண்ணு. இந்த மண்ணுல இருந்து இந்த பாராளுமன்ற வேட்பாளர் அங்கே 30 வயசாக்கிறதுக்கு குரல் கொடுக்க வேண்டும். எப்படி இன்னைக்கு அணு உலை மக்களை பாதிக்கக்கூடிய அணு உலையே அங்க இருக்கின்ற பொழுது ஏன் அராக்சாப்பு அங்க உங்களுக்கு மனிதனை பாதிக்கக்கூடிய மதுபான ஆலைகளை வந்து கடல் நீர்ல குமரி கடற்கரை இங்க திருச்செந்தூர் தூத்துக்குடி இந்த பகுதியில போய் அதுல இருந்து தண்ணி எடுத்து பண்ணீங்க. நீங்க ஊருகான்னு சொல்றீங்க, குடிக்கிற தண்ணியே சென்னையில வந்து சுத்தம் பண்ணி தான் அனுப்புறாங்க. அதனால நாங்க தெளிவா இருக்கோம், நாங்க தெளிவா இருக்கோம். அதனால முதல் கோரிக்கை 30 வயசாக்கணும். அதே மாதிரி 2 வீலரு 4 வீலரு வந்து தனி கலர்ல நம்பர் பிளேட் வேணும். எதுக்குன்னா, ஆமாங்க, ஏங்க தனி, அதாவது வாகனம் வந்து
யாருக்கு? குடிகாரர்களுக்கா? அது எதனால? நல்ல வேளை தனி சாலை கேட்காம இருந்தீங்களேன்னு தோணுது.
ஏங்க தனி சாலைகள் வந்து அந்த இப்ப 6 வழிச்சாலை 8 வழிச்சாலை இருக்கு. அது காலப்போக்குல தொலைநோக்கு பார்வையில் அது வந்தாலும் அமைஞ்சாலும் அமையும், அதுக்கு ஆச்சரியப்படல. இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் மதுக்கடைகளை மூடுவதற்கு அதுதான் ஏங்க, வாடகை வண்டினா மஞ்சள் கலரு, சொந்த வண்டினா வெள்ளை கலரு.
இல்ல, அது தனி நம்பர் பிளேட் கதையை சொல்லுங்க. அது கேட்குறீங்க.
நீ இப்ப குடிச்சிட்டு அங்கிட்டு வெளியில போன உடனே கடைக்கு போறவன் மதுபான கடைக்கு பாருக்குள்ள போனவன் எங்க அங்க படுத்து வரவங்க போயிருப்பான், சரக்கு அடிச்சுட்டு வெளியில வர உடனே கன்னிமுகத்தை காவல்துறை ஊத சொல்லுது.
சரி.
கண்டையன் வாயில வச்சிருக்கிறத எல்லாம் ஊது ஊதுன்னா இந்த நாத்தத்தை அவனுக்கு என்ன நோய் இருக்கு என்னங்கிறது தெரியாது. அது என்னத்தை பெரிய கண்டுபிடிக்க, குடிச்சிருக்க அங்கிருந்து வந்திருக்கான்னா அவன் கவர்மெண்ட் சரக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் குடிக்கிறவங்க குடிச்சிருக்கான், ரைட்டு குடிச்சிருக்கியா, உனக்கு தனி ஒரு ரோஸ் கலரு ஒரு ரெட் கலர்ல கொடுத்துடுறாங்க. அப்ப என்ன ஆகும், அடுத்த அவர் 21 வயசுல அவர் குடிச்சிருக்கிறாருன்னு வைங்க, அன்னைக்கே அவர் ரோஸ் கலரோ இல்ல ஒரு ரெட் கலரோ அவர் போர்டு வந்துருச்சு, இவர் குடியாடுற அப்படின்னு கார்ல போர்டு இருந்துச்சு அப்படின்னா, இவங்க போறவன் தன்பண்டு தன்பிள்ளை சோறு சம்பாத்தியம்னு குடும்பத்தை பாக்குறவன் என்ன செய்ய, ஐயா வண்டி வந்து அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய வண்டி முன்னாடி போய்கிட்டு இருக்கு. திராவிட கட்சிகளால் உருவாக்கப்பட்ட அந்த அரசு மதுபானத்தை அவருக்கு குடிச்சு விட்டுது, ஏற்கனவே குடிச்சிருப்பாரு உங்களுக்கு, இல்ல நிறைய வாரம் குடிச்சிருப்பாரு, இல்ல மாசம் குடிப்பாரு, டெய்லி குடிக்கிற ஆளு, அதனால பார்த்து போகணுங்கிறது போயிடுவாங்க.
இப்ப எதிரில் சாலை விபத்துகளை தவிர்க்கலாம் நீங்க.
சாலை விபத்துகளை தடுக்கிறோம். அடுத்தது இப்ப 21 வயசுல காலையில நீங்க சொன்னீங்களே, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு 30 வயசு ஆக்கணும். 21 வயசுல தண்ணி அடிச்சிருந்தேன்னா பொண்ணு வாக்க போறாங்கன்னு வைங்க. ஐயா உங்க வண்டி டிரைவிங் லைசன்ஸ் கொடுங்கன்னா அதுல கலர் இருக்கும், ஒரு பஞ்ச் இருக்கும். அதை பார்த்து பொண்ணு கொடுக்கறதா கொடுக்கறதா, மாமன் தண்ணி, மாமனார் தண்ணி அடிக்கிறாள், மாமியார் தண்ணி அடிக்கிறாள், இதுவும் தண்ணி அடிக்கிறதா பொண்ணை கொடுத்துட்டு போ. இல்ல குடும்பம் நல்லா இருக்கணும், விளங்கணும், இந்த நாடு உருப்படணும், நல்லா இருக்கணும்னா ஐயா நீ குடிச்சிருக்க பொண்ணு தர மாட்டேன். அப்புறம் மயிரா போய் தண்ணி அடிப்பான், அவன் ஒழுக்கமா பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துட்டு வேலை வாய்ப்பை பார்த்துட்டு போயிடுவான்ல.
சரி
அந்த ஏதோ தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வந்து கேலி கிண்டலுக்காக உருவாக்கப்பட்டதில்லை. இந்த தமிழ் மண்ணை காக்கக்கூடிய பொறுப்போட தான் நாங்க இருக்கிறோம்.
சரி, இப்ப மது குடிப்போர் எத்தனை பேர் இருக்காங்க உங்க சங்கத்துல?
இவ்வளவு நேரம் மூச்சு பிடிச்சு கேட்டிருக்கீங்க. ஏங்க கட்சி கொடி இல்லாத கிராமங்களுக்கெல்லாம் கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டரில் கை வச்சா தான் அது சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலாக
இல்ல உங்க குரலுக்கு எல்லா குடிமகன்களும் செவி சாய்க்கிறாங்களா அப்படி கேட்கிறேன்.
நிச்சயமாக. ஏங்க அப்படி இல்லைன்னு உங்களுக்கு இப்ப 40 கிட்ட மத்திய சென்னை தென் சென்னையில வேட்பாளர் இருக்கிறாங்க.
நீங்களே வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க.
ஏங்க நாங்க தொடர்ந்து நின்றுட்டு இருக்கோங்க. வரலாறு எடுத்து பாருங்க. நாங்க வந்து இப்ப ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து MS Arumugam வேட்பாளர் நிக்கிறாரு, தென் சென்னையில விவசாயி ஜெயராமன் நிக்கிறாரு, மத்திய சென்னையில வந்து நாகராஜன் நிக்கிறாரு.
இந்த நீங்க வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு ஏதாவது தகுதிகள் வச்சிருக்கீங்க?
நிச்சயமாக அதாவது அவங்க 450 வகையான சரக்கு தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடையில் வித்துக்கிட்டு இருக்காங்க.
அது என்ன தகுதி?
குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு 15 சரக்கு பேரா தெரிஞ்சிருக்கணும்.
ஓ,
Accord brandy, Admiral brandy, British brandy, Lachlan brandy, Marpus brandy, Monitor brandy, என்ன தேவை? ஏன் நீ என்ன குடிக்கனே தெரியாத உன்னை கொண்டு வேட்பாளர் நிப்பாட்டி நீ எங்க பாராளுமன்றத்துல போய் நீ படுத்துறங்கிட்டுல இருக்க போனவங்க மாதிரி போய் படுத்துறங்கிட்டு வர முடியாது. இங்க எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு இன உணர்வு இருக்கு, மண் உணர்வு இருக்கு.
பரவாயில்ல.
அதனாலதான் நாங்க
ஜாதி மதம் கடந்து குடிகாரர்கள் ஒற்றை பாட்டில திரள்றீங்களா?
ஏங்க இப்ப போட்டி என்ன தெரியுமாங்க, தமிழ்நாட்டுல இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தல் போட்டி என்னன்னா பக்தி அணி, பாஜக அணி. சுருக்கமா சொன்னா இங்க பொன் ராதாகிருஷ்ணன் அவரெல்லாம் பக்தி அணி, பகுத்தறிவு அணி அது திமுக அதிமுக அவங்க வேட்பாளர் நிப்பாட்டிருக்கிறாங்க.
பக்தி அணி.
பகுத்தறிவு அணி
பரவாயில்ல. அதிமுக நீங்க பகுத்தறிவுல சேர்த்துக்கிட்டீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
ஏங்க பகுத்தறிவுல வந்து ஏன்னா அவங்க அண்ணா பேர சொல்றாங்கல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி சரி.
அதுல இப்ப பகுத்தறிவு அணியில திமுக நம்ம காங்கிரஸ்ல அவர் நிக்கிறாரு.
விஜயவசந்த் நிக்கிறாரு.
அப்ப பக்தி அணி, பக்தி அணி, பகுத்தறிவு அணி, நாங்கள் பாட்டில் அணி.
பகுத்தறிவு அணி. ஓ பிரமாதம். சரி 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 சரி.
இந்த 3 அணிக்கு தாங்க போட்டி. அதை குமரியில குமுற ஆரம்பிச்சிட்டோம். இன்னென்ன ஏங்க தமிழகம் அவர் அதுதான் சொல்றேன்.
தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. பார்த்தேன், நேத்து கூட விஜயபிரபாகரன் ஆதரிச்சு பேசுறீங்க.
அங்க 30 வயசு இளைஞன் ஒரு புரட்சி கலைஞர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் கொண்டு போய் உட்கார வச்சாரு. அதை எடுத்து செல்லக்கூடிய ஒரு தகுதியான வேட்பாளர் வேணுங்கிறதுனால விருதுநகர் காமராஜர் பிறந்த மண்ணுல நான் சொல்லக்கூடிய கேட்பாரு, ஏ தம்பி பாராளுமன்றத்தை சொல்லியா உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிரசாரம் பண்ணிக்க, 30 வயசாக்கு குரல் கொடு போ. அதே மாதிரி அங்க ஒரு அழகரணை திட்டம் தேவை.
ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளர்களுக்கு ஒவ்வொரு வகையான கோரிக்கை வைக்கிறீங்களா?
அந்த ஏங்க அந்தந்த மாவட்டத்துல ஏங்க கண்ணதாசன் இன்னைக்கு எழுதின பாட்டுக்கு அடுத்த கவிஞனுக்கு பிறக்கலங்க.
ஒரே கோரிக்கை தானே?
என் கோப்பையிலே என் குடியிருப்பு, கோலமயிலே என் துணை இருப்புன்னு பாடினாரு கண்ணதாசன் எழுதின கவிதைக்கு பாட்டுக்கு அப்புறம் யாராவது ஒரு தமிழ்நாடு சொல்லுங்க. இல்லை, எங்க ஆளு அறிவு, அதாவது உண்மையை பேசுவாங்க, அறிவாளிங்க. நாங்க அரசியல்ல வந்து தலையிடாம இருந்தோம். ஓ நீ அரசியலை நீ பாத்துக்கோ, நாங்க ஆஃப்ல நாங்க பாத்துக்கிறோம், நாங்க நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாருனோம். அவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நம்மளை கேனையும் கேட்பாரு, அதாவது கேனையை நான் கிறுக்கு பையன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அரசியல் டாஸ்மாக் கடையில போய்
அடுத்த சட்டமன்றத்துல உங்க இலக்கு இருக்கா? முதல்வர் ஆகணும் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஏங்க, பாராளுமன்றத்தையே நாங்க நோக்கி பயணிக்கும் பொழுது சட்டமன்றம் எல்லாம் எங்களுக்கு
வேட்பாளர் ரெடியா தான் இருக்காங்களா உங்களுக்கு எல்லாம்?
என்னது ஏங்க, அதுலயே நான் சொன்னேன்ல, அரசியல், ஆன்மீகம், ஐடி மூணுலயும் நீக்கமற இருக்காங்க.
234 தொகுதிகள். ஓகே,
அறிவாளிகள், மிகச்சிறந்த அறிவாளிகள் இருக்காங்க. அதனால நிச்சயமாக இந்த குமரியில குமுற ஆரம்பித்து விட்டோம். இங்கே பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்குத்தான் இங்க குமரி மாவட்டத்தில் உள்ள அத்தனை டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அவர்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்துல போடணும். விளவங்கோடில இந்த மண்ணுக்காக போராடி உயிர் நீத்த அந்த அவருடைய மனைவி, அங்க வேட்பாளர் சேவியர் அவருடைய மனைவி அங்க நிக்கிறாங்க, அவங்களுக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
சேவியர்
குமரிகளை குமுற ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கோட்டை வரைக்கும், அது சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் டெல்லி செங்கோட்டையாக இருந்தாலும் எதிரொலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி.
ரொம்ப நன்றி. உங்க நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி சார்.